ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
கோவையில வாக்காளர் பட்டியலிருந்து தங்களது பெயர்களை நீக்கியதா பாஜக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துல ஏற்கனவே வாக்களிச்சவங்க நியாயம் கேட்டு போராடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் கோயம்புத்தூர்ல ஒரு லட்சம் வாக்குகளை காணலைன்னு பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியிருந்தாரு. கோயம்புத்தூர்ல போட்டியிட்ட அண்ணாமலை கோவையில விறுவிறுப்பா வாக்குப்பதிவு நடந்திருந்தாலும் சோகமான விஷயம் என்னன்னா சுமார் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானவரோட பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறல, எந்த அடிப்படையில நீக்கியுள்ளனர் என தெரியலன்னு கூறியிருந்தாரு. இந்த நிலையில தான் இன்று கோயம்புத்தூர்ல பாஜகவினர் மற்றும் பீப்புள் ஆஃப் அண்ணாமலை என்ற குழுவை சேர்ந்தவங்க போராட்டம் செஞ்சாங்க. எங்களால வாக்களிக்க முடியல, எங்களோட பேர் வாக்குப்பதிவு லிஸ்ட்ல இல்லாத காரணத்தால வாக்களிக்க முடியாம போயிருச்சுன்னு சொல்லி அவங்க போராட்டம் செஞ்சாங்க. இதற்காக நீதி நியாயம் கேட்டு வரிசையா மக்கள் பலர் கூறி அண்ணாமலைக்கு ஆதரவா கோஷம் எழுப்பி போராட்டம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அண்ணாமலைக்கு ஆதரவா கருத்துக்களை பதிவு செய்யும் பீப்புள் ஆஃப் அண்ணாமலை தான் இந்த போராட்டத்தை நடத்தினாங்க. பாஜகவினர் இந்த போராட்டத்திலே கலந்துக்கிட்டாங்க. ஆனா இவர்கள் வாக்குப்பதிவின் போது வைக்கப்பட்ட மையோட போராட்டத்துல கலந்து கொண்டது அந்த இடத்துல சலசலப்பை ஏற்படுத்துச்சு. வாக்காளர் பட்டியலிருந்து தங்களது பேர்களை நீக்கியதா இந்த குழு சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துல ஏற்கனவே வாக்களிச்சவங்க போராடியதால அது சமூக வலைதளங்கள்ல பெரும் கிண்டலுக்கும் கேலிக்கும் உள்ளாகி வருது. ஏற்கனவே வாக்களிச்சுட்டு தங்களுக்கு வாக்கு இல்லைன்னு இவர்கள் கூறியது விவாதங்களையும் ஏற்படுத்தி இருக்கு. முன்னதா கோவை மாவட்ட தேர்தல் அலுவலர் இது பற்றி அளித்த விளக்கத்துல கோயம்புத்தூர் மாவட்ட வாக்காளர் பட்டியலிருந்து வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டதாகவும் அதனால அவர்களால் வாக்களிக்க இயலவில்லைன்னு ஊடகங்கள் வெளிவந்த செய்தி தொடர்பா விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த விளக்கத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலில் முப்பது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்காளர் இருக்காங்க. வாக்காளர் பட்டியலை பொறுத்தவரை அக்டோபர் மாதம் வரை வரைவு வாக்காளர் பட்டியலும் அதன் பின்னர் சிறப்பு முறை திருத்தத்திற்கும் பின்பு ஜனவரி மாதத்துல இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. ஒவ்வொரு முறை வாக்காளர் பட்டியல் மாவட்ட தேர்தல் அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் வெளியிடப்படும் பொழுதும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை சார்ந்தவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவங்களோட முன்னிலையே வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. சிறப்பு சுருக்கமுறை திருத்தத்தின் பொழுது வாக்காளர் பட்டியலில் இளம் வாக்காளர்களை சேர்த்தல், இடம்பெயர்ந்த மற்றும் இறந்த வாக்காளர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்தல் ஆகிய பணிகள் நடைபெற்றுச்சு. இப்பணியில வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் பொருட்டு வாக்குச்சாவடி அலுவலர்கள் மட்டுமின்றி அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்பட்ட வாக்குச்சாவடி நிலை முகவர்களையும் இப்பணியில ஈடுபடுத்தி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுது. இந்த பணியில அனைத்து நிலைகளிலும் வாக்காளர்கள் தங்களின் ஆட்சேபனையை தெரிவிக்க வழிவகை செய்யப்பட்டிருந்தது. எனவே இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல் படி உரிய நடைமுறைகளை பின்பற்றியே வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுதுன்னு விளக்கம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. வாக்காளர்களுக்கு இதில் ஏதேனும் கூடுதல் விவரங்கள் தேவைப்படின் அவங்க சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலைய அலுவலரையோ வாக்காளர் பதிவு அலுவலகத்தையோ மாவட்ட தேர்தல் அலுவலகத்தையோ அணுகலாம்னு ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் அப்படின்னு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்த நிலையில இன்றைக்கு அண்ணாமலைக்காக அந்த போராட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அதுல வாக்களித்த மையோடு போராட்டத்தில் கலந்துகிட்டது தான் இப்ப பெரும் பேசு பொருளா மாறி இருக்கு.
ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.